புரட்டாசி ரெண்டாவது சனிக்கிழமை வெற்றிகரமாக நம்ம சாமி கும்பிடணும்னு சொல்லிட்டு, நம்ம பெருமாள் ஐயாக்கு சாமி கும்பிடணும்னு சொல்லிட்டு பூஜைக்கான வேலைகள் எல்லாமே வந்து காலையிலேருந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சாச்சு. வீடு வாசல்லாம் க்ளீன் பண்ணி, சாமி படங்கள் எல்லாமே க்ளீன் பண்ணி இந்த மாதிரி அரிசி மாவால் கோலம் போட்டு விட்டுட்டேன். சங்கு கோலம் தான் இன்றைக்கி போட்டிருந்தேன். இன்றைக்கி இல்லை, எப்போதுமே சனிக்கிழமை நான் அந்த மாதிரி சங்கு கோலம் தான் போடுவேன். வாசல்லையும் சரி, சாமி ரூம்லேயும் சரி, எப்போதுமே இந்த மாதிரி சங்கு கோலம் தான் போடுவேன். சங்கு கோலம் போட்டு அதில் பூ வச்சுட்டா ரொம்பவே அழகாக இருக்கும். அதில் ஒரு திருப்தி எனக்கு. எப்போதுமே சங்கு கோலம் போட்டால் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி தான் இன்றைக்கும் ரெண்டாவது சனிக்கிழமை கீழே சங்கு கோலம் போட்டு விட்டாச்சு. போட்டு விட்டுட்டு விளக்கேற்றி தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சு வெற்றிகரமாக இன்றைக்கி பூஜையை முடிச்சாச்சு. நெய்வேத்தியமாக நான் இன்றைக்கி முருங்கைக்கீரை பொரியல் தான் செஞ்சுருந்தேன். எப்போதுமே வருஷம் வருஷம் புரட்டாசி சனிக்கிழமை எப்போதுமே வந்து 4 வாரமோ அல்லது 5 வாரமோ வர வாரங்கள் எல்லாமே வந்து கண்டிப்பாக நான் முருங்கைக்கீரை பொரியல் பண்ணி தான் சாமி கும்பிடுவேன். அது மாதிரி துளசி முருங்கைக்கீரை பொரியல் வச்சு எப்போதுமே சாமி கும்பிடுற மாதிரி இன்றைக்குமே வந்து துளசி முருங்கைக்கீரை பொரியல் அண்ட் சங்கு கோலம் போட்டு சாமி கும்பிட்டாச்சு. இந்த சிலைகள் எல்லாமே நம்ம வாங்கிட்டு வந்திருந்தோம். வாங்கிட்டு வந்த மாதிரி இப்போ இந்த அதுக்கு ஸ்டாண்டு வந்து நான் சமயபுரத்தில் வாங்கிட்டு வந்திருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது. அந்த இருந்த சிலைகள் எல்லாமே அதிலே வைக்கிறதுக்கு கரெக்டாக இருந்தது. எல்லாமே வச்சு சனிக்கிழமை பூஜையை வெற்றிகரமாக முடிச்சாச்சு. Thank you friends.